அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கை மிகு மதி மதிப்பிற்குரிய ஆலிம்களே, இன்ஷா அல்லாஹ் என்னுடைய அடுத்த பதிவிலிருந்து நம்முடைய ஆங்கில வகுப்புகளுக்கான பதிவுகள் துவங்கிவிடும். அதற்கு முன்பாக நம்முடைய வகுப்பை பற்றி சில விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய வகுப்பானது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து ஆலிம்களும் குறிப்பாக சமுதாய முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து அயராது பாடுகொண்டு பாடுபட்டு கொண்டிருக்கும் ஆலிம்களும் சரளமாக ஆங்கிலம் பேச வேண்டும் என்பதுதான். இவ்வாறாக ஆலிம்கள் எப்போது ஆங்கில மொழியிலே புலமை பெற்றவர்களாக ஆகிறார்களோ, நிச்சயமாக அவர்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு சொல்களும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறக்கூடும். மேலும் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழக்கூடிய மஅமூன்களுடைய மனநிலைகள் மாறத் துவங்கும். இன்ஷா அல்லாஹ் ஒரு மூன்றே மாதத்தில் இத்தகைய மாற்றங்கள் நம்முடைய தமிழ்நாட்டிலே நடைபெறப் போகின்றது. இந்த வகுப்புகளுக்கு தங்களுடைய நேரங்களை தருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய நம்முடைய சங்கை மிக ஆலிம்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இந்த வகுப்புகளுக்கான வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிலே உங்களுடைய பெயர்களையும் அதே போன்று ஸ்போக்கன் இங்கிலீஷ் என்றும் எழுதி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதன் மூலம் அன்றாடம் நடக்கக்கூடிய பாடங்களை நீங்கள் எழுத வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் வகுப்பு மிக குறைந்த காலத்தில் தான் இருக்கும். அதாவது சில நிமிடங்களிலேயே நம்முடைய தினசரி வகுப்புகள் முடிந்துவிடும். அதனால் எதையுமே எழுதாமல் முழுக்க முழுக்க நம்முடைய வகுப்பையே கவனிக்க வேண்டும். அந்த வகுப்புகளில் நீங்கள் என்ன எழுத வேண்டுமோ அதை முழுவதுமாக டைப் செய்து இந்த வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய நம்பர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் உங்களுடைய நம்பரை தனியாக அதிலே குறிப்பிட வேண்டும் என்பதில்லை. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, இந்த வகுப்புடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய பெயர்களையும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் என்று மட்டும் எழுதி அனுப்பினால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த வகுப்புகளுடைய நோட்ஸ் தினசரி அனுப்ப அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த பொன்னான வாய்ப்பினை அனைத்து ஆலிம்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய பேராவல். அதே போன்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த நீயத்தினை கபூல் செய்து இதை ஒரு சிறந்த அதே போன்று வெற்றிகரமான முயற்சியாக அல்லாஹு மாற்ற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.